Welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பர் ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, வெந்தயம், வத்தல், வெள்ளைப்பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இது கூட நம்ம நல்லா கழுகி கட் பண்ணி வச்சுருக்க மணத்தக்காளி கீரைகளை குட்டி குட்டியாக காய் இருக்குல்ல, அதையும் சேர்த்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி கழுகுன தண்ணி இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொதித்து வரும்போது இதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரசப்பொடியிலேருந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவைப்படுற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரும்போது ஒரு கப் அளவு தேங்காய் பாலை சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பர் டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை ரசம் ரெடி. கீரைகளில் நிறைய சத்து இருக்குங்க. கண்டிப்பாக வாரத்தில் மூணு நாளாச்சும் அட்லீஸ்ட் கீரைகள் சேர்த்துக்கோங்க. அதுவும் வாய்ப்புண் வயிறு புண் பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இந்த மணத்தக்காளி கீரை ரசம் செஞ்சு கொடுங்க. தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றதுனால கசப்பு தன்மை தெரியாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.